அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமி என்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நிலம் வாங்க விற்க முடியாமல் இருப்பவர்கள், வீடு கட்ட முடியாமல் சிரமப்படுபவர்கள், வீட்டை விற்கவோ வீட்டை அதாவது வீட்டில் சட்ட சிக்கலோ இருப்பவர்கள், இது போன்ற நிலம் மற்றும் வீடு சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் வராகி தேவி அம்மன் வழிபாடு மாபெரும் சிறப்பு மிக்கது. அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி தினத்தில் விளக்கேற்றி சிகப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மாதுளை பூ, செம்பருத்தி, செவ்வரளி, ரோஜா என்ற சிகப்பு நிற பூக்களை பயன்படுத்தலாம். தொடர்ந்து 5 மாதம் வரும் தேய்பிறை பஞ்சமி நாளில் வராகி அம்மன் கோவிலில் 5 நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வந்தால் எல்லா பிரச்சனைகளும் தீரும். வராகி அம்மனுக்கு விளக்கேற்றியவர்கள் செம்பருத்தி, செவ்வரளி, பானகம், உளுந்து வடை, சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளை, சிகப்பு அவல், ஏதேனும் இனிப்பு, பாயாசம் அல்லது வெல்லம் போன்ற பொருட்கள் ஏதேனும் ஒன்றை நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். முக்கியமாக இதனை செய்து வந்தால் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து வருவதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அனைத்தும் நல்லபடியாக நடைபெற தேய்பிறை பஞ்சமியில் இவ்வாறு விளக்கேற்றி வழிபடுவது மாபெரும் சிறப்பு மிக்கது. கார்த்திகை மாதம் ஒளி நிறைந்த மாதமாகும். தமிழ் மாதங்களில் 8வதாக வருகின்ற மாதம். நாம் எட்ட வேண்டிய இலக்கு எது என்பதை காட்டும் மாதம் என்பது இதனை புரிந்து கொள்ள வேண்டும். வழிகாட்டும் மாதமாக இருப்பதனால் விளக்கேற்றி கொண்டாடுகிறோம். விளக்கு தானே வழிகாட்டும். கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்த பலனை பெற்று தருகின்றன என சாஸ்திரம் கூறப்பட்டுள்ளது. ஆக இருள், புற இருள் இரண்டையும் நீக்கி ஆன்மீக வழியை காட்டும் அற்புதமான கார்த்திகை மாதத்தின் சிறப்பான பண்டிகை தான் இந்த கார்த்திகை தீப நாளாகும். இந்த நாட்களில் பஞ்சமி அன்று வராகி தேவியை நினைத்து தேங்காயில் விளக்கேற்றி வழிபட்டாலும் மாபெரும் சிறப்பு மிக்கதாகும். சப்த கன்னியர்களில் முக்கியமானவளாக வராகி அம்மன் தேய்பிறை பஞ்சமி திதியில் அவதரித்தவர். எனவே பஞ்சமி திதி என்று வராகி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்று தரும். அந்த வகையில் கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமி திதியான இன்று வராகி அம்மனை வழிபட உகந்த திருநாளாகும். கோவில்களில் வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த பஞ்சமியை வராகி பஞ்சமி என்றே சொல்வதுண்டு. கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமியை ஒவ்வொரு பஞ்சமி என்றும் வராகி அம்மனை வழிபட்டு வருவது வாழ்வில் பலவிதமான ஏற்றங்களை கொடுக்கும் என்பது ஐதீகமாகும். வராகி அம்மன் எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து அருள் புரியக்கூடிய அற்புதமான தெய்வம். வராகியை வழிபடுவதால் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக பிறக்கும். வீட்டில் வராகி எந்திரம் வைத்திருப்பவர்கள், விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் தேன், பால், இளநீர், பஞ்சாமிர்தங்களால் தேவிக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சிப்பது நன்மை அளிக்கும். வராகியை வழிபடுபவர்களுக்கு மந்திர சித்தி, வாக்கு சித்தி கிடைக்கும். இந்த தேவியை பூஜிப்பவர்களுக்கு செய்வினை கண்டிப்பாக அண்டவே அண்டாது. வராகியை வாசனை பூக்களால், குறிப்பாக சிகப்பு நிற மலர்களால் கொண்டு பூஜை செய்வது விசேஷம். கருப்பு உளுந்தில் செய்த வடையும் மிளகும் சேர்த்த தயிரும் சாதமும் சக்கரவள்ளி கிழங்கு சுக்கு சேர்த்த பானகம் வராகி தேவிக்கு சிறப்புக்குரிய நைவேத்தியங்களாக இன்றளவும் இருக்கின்றன. வராகி அம்மனை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளால் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் ஒளிந்து கொண்டே போகும் என்பது நம்பிக்கையாகும். குறிப்பாக கார்த்திகை மாதமே சிறப்புமிக்க மாதம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை நாட்கள் என்பது அதீத சக்தி வாய்ந்த சிறப்பு நாட்களாக இருக்கிறது. அந்த தேய்பிறை நாட்களில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றன. பொதுவாகவே நாம் ஒவ்வொரு திதிக்கும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வோமோ அதே வழிபாட்டை இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியில் அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வராகி வழிபட வேண்டும். பஞ்சமி என்றதும் நம் நினைவுக்கு சட்டென வரும் தெய்வம்தான் வராகி அம்மன். நம்முடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எதிரிகளின் தொல்லைகளையும் நீக்கி வளமான வாழ்க்கை வழங்கக்கூடியவளாக தான் வராகி அம்மன் திகழ்கிறார்கள். உக்கிர தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த அம்மனை ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்பது வராகி பஞ்சமி என்றே சொல்லப்படுகிறது. பலரும் பஞ்சமி திதி என்று வீட்டில் வராகி அம்மனின் சிலை வைத்திருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து தேங்காய் தீபம், பஞ்சமுக தீபம், வராகி அம்மனுக்கு பிடித்த சிகப்பு நிற மலர்கள், வராகி அம்மனுக்கு பிடித்த பழங்கள், வராகி அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியம் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்வார்கள். வராகி அம்மன் சிலை இல்லாதவர்கள் கூட வராகி அம்மன் படத்தை வைத்து இந்த முறையில் வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ சிலையோ படமோ இல்லாவிட்டாலும் பஞ்சமி என்று பஞ்சமுக தீபம் ஏற்றி அதை வராகி அம்மனாக பாவித்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறார்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி அன்று ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் தீபம் ஏற்றி எளிமையான முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். வராகி அம்மனின் அருள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்ற அனைத்து விதமான செல்வங்களையும் நம்மால் பெற முடியும். இந்த தீபத்தை மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் அந்த ஒரு மணி நேரம் முழுவதும் எரியும்படி ஏற்ற வேண்டும். அதற்கு முதலில் வீட்டு பூஜை அறையின் நடுவே ஒரு மனைப்பலகை போட்டுக்கொள்ளுங்கள். அந்த மனைப்பலகையின் மேல் சிகப்பு நிற துணியை விரித்து வராகியம்மன் படம் இருக்கும் பட்சத்தில் அதை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். சிலை இருக்கும் பட்சத்தில் சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இரண்டுமே இல்லை என்றாலும் பரவாயில்லை. ஒரு தாம்பூல தட்டில் வாசனை நிறைந்த மலர்களை பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அகல் விளக்கிற்கு 5 என்ற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பஞ்சமுக விளக்கை வைத்து பஞ்சமுக தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் தவறு கிடையாது. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு பார்த்துவாறு ஏற்ற வேண்டும். பிறகு இந்த தீபத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். எதுவுமே இல்லை என்றாலும் குறிப்பாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று தண்ணீரையாவது அந்த தீபத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். பிறகு அந்த தீபத்தை 11 முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஓம் வராகி தேவியே போற்றி ஓம் எனும் எளிமையான மந்திரத்தை கூறிக்கொண்டே வலம் வரலாம். இவ்வாறு வலம் வந்து முடித்த பிறகு 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என வேண்டுதலை அந்த தீபச்சுடரொளியில் இருக்கக்கூடிய வராகி அம்மனை பார்த்து கூற வேண்டும். ஒரு மணி நேரம் முழுவதும் தீபம் எரிந்து முடித்த பிறகு அந்த தீபத்தை குளிர வைக்க வேண்டும், எடுத்து விடலாம். அடுத்ததாக இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.